வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. மலையாள படம் Mammootty Jyothika அவர்கள் நடித்த Kaathal Core அப்படின்னு ஒரு திரைப்படங்க. கண்டிப்பாக அவசியம் அனைவரும் பார்க்கணும், பார்க்க வேண்டிய படம்னு நான் Jeeva Cinema வந்து இதை பரிந்துரை செய்யுது. நம்ம Jeeva Cinema எல்லா படத்தையும் பரிந்துரை செய்யாது. விமர்சனம் செய்ய வேண்டிய படம் எவ்வளோ பெரிய ஹீரோ நடிச்சிருந்தாலும் விமர்சனம் செய்வோங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த படத்தை பாருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ரொம்ப பேச வேண்டிய இதுகாரும் பேசப்படாத ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்திருக்குங்க. அதாவது தனி மனித உணர்வுகளை பற்றி பேசும் படங்கள் அதெல்லாம் ரொம்ப அரிதினும் அரிதாகிக்கிட்டு இருக்குது. அதாவது ஒரு இல்லூஷன் வேர்டில் காட்டுத்தனமாக கத்துறது, சிஜி கிராஃபிக்ஸ் மூலமாக ஹீரோயிசத்தை காமிக்கிறது, வெட்டு குத்து ஆபாசம் இரட்டை அர்த்தம் இப்படின்னு ஒரு செயற்கையான உலகத்தையே திரைப்படங்கள்ங்கிற முறையில் நம்ம தமிழ் படங்களும் தெலுங்கு படங்களும் காமிக்கிறாங்க. அந்த விதத்தில் இந்த மலையாளி படம் வந்து ரொம்ப நல்ல, அது மலையாளிகள் வந்து உண்மையிலே ஒரு தரமான படைப்பை ரசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. அதனுடைய விளைவு தான் நல்ல படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தன் பாலின ஈர்ப்பு இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் யோசிக்கவே முடியாது. கேரளாவில் Mammootty மாதிரி ஒரு ஹீரோ வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் அவர். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூப்பர் ஹீரோக்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித், சிம்புன்னு சூர்யா அப்படின்னு யார்கிட்டையுமே போய் இப்படி ஒரு கதையை நீங்கள் சொல்லக்கூட முடியுமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. சார், நீங்கள் வந்து உங்கள் ஒய்ஃபோட செக்ஸை வச்சுக்கிறத விரும்பலை, செக்ஸ் வச்சுக்க முடியாது, நீங்கள் வந்து ஒரு கே, நீங்கள் வந்து இன்னொரு ஆணைத்தான் நீங்கள் விரும்புகிறீங்க, இந்த தாழ்வு மனப்பான்மையில் இருக்கீங்க, உங்கள் ஒய்ஃப் உங்ககிட்ட இவன் வந்து ஆம்பளை, அதாவது ஒரு பெண்ணை விரும்பக்கூடிய தகுதி இல்லை, ஒரு பெண்ணை ஏற்றுக்கிற உடலாக அவர் உடல் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லி போராடு மனப்போராட்டம் தான் சார் கதை. உங்கள் ஒய்ஃப் உங்களை வந்து இந்த காரணத்தை சொல்லி ஒதுக்குறாங்க, இவருக்கு லேடிஸ் இதே இல்லை, லேடிஸ் மேலே எந்த ஈர்ப்புமே இல்லாமல் இருக்கிறாரு, கல்யாணம் பண்ணி எதுக்கு வச்சுருக்காருன்னு தெரியல இப்படின்னு உங்கள் ஒய்ஃப் உங்கள் மேலே வழக்கு தொடுக்குறாங்க சார், அதுலேருந்து கதையை நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை ஒரு டைரக்டர் போய் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தளபதிகிட்டையோ அல்டிமேட் ஸ்டார்கிட்டையோ சொல்ல முடியுமா? நீங்கள் வரீங்க, ஓப்பனிங்க பதினஞ்சு கார் உங்கள் பின்னாடி வருது, முன்னாடி ஒரு பத்து லாரி பறக்குது, நீங்கள் இப்படி கூலிங் கிளாஸை கலட்டும் போது ரெண்டு வெடிகுண்டு வெடிக்குது, இப்படி துப்பாக்கியில் பதினஞ்சு பேரை கொல்றீங்க, அங்கிட்டு நூறு பேரை கொல்றீங்க, அப்புறம் ஆஸ்திரேலியாவில் போய் மரத்தில் தொங்குறீங்க, அப்புறம் ஜீப்லேருந்து ஜீப்பு பறக்குறீங்க, இப்படியே ஓப்பனிங் உசுப்பேத்தி உசுப்பேத்திங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு கற்பனை உலகத்தை சொல்லி அப்புறம் நாளைக்கு அவங்களுக்கு அரசியல் கனவு வர அளவுக்கு இயக்குநர்கள் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிறாங்க. வேதனையான விஷயம், வெக்கப்பட வேண்டிய விஷயம், உண்மையிலே வெக்கப்பட வேண்டிய விஷயம். படம்னு எடுத்துருக்குறாங்க பாருங்கள், போய் தயவுசெய்து அந்த படத்தை பாருங்கள். இயக்குநர்கள் முதல் பாருங்கள். நான் தமிழ் சினிமாவினுடைய இந்த கமர்ஷியல் கமர்ஷியல் அலையிற இயக்குநர்கள் பாருங்கள். இந்த மாதிரி படத்தை நம்ம ரசிகர்களை பார்க்க பக்குவப்படுத்துவது உண்மையிலே தமிழ் சினிமாவுக்கு நாம் செய்கிற ஒரு கடமைன்னு பார்க்குறேன். Mammootty வந்து அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருக்காருங்க. அதாவது நம்ம வந்து திருநங்கைகள், திரு நம்பிகள், ஓரின சேர்க்கையாளர்கள், தன்பாலின ஈர்ப்பாளர்கள், இந்த ஹோமோஸ், இந்த வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்பேன் ஒழிய இதை ஒரு அந்நியமான வார்த்தையாகவும் ஒரு வித்தியாசமான விஷயமாக தான் அணுகக்கூடிய மனநிலையில் நம்ம பொது புத்தி வந்துருச்சு. அந்த வகையில் நம்ம தமிழ் சினிமாக்களை திருநங்கைகளை திருநங்கைகளை இழிவுபடுத்தி எத்தனை திரைப்படம் வந்திருக்கு.
எவ்வளோ மோசமான திரைப்படம். அதாவது அவர்கள் வந்து இந்த சமூகத்தில் வந்து வாழவே தகுதி இல்லாதவர்கள். எப்போவுமே ஒரு கோமாளி மாதிரி இருப்பாங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான வேலை அவங்க செய்ய முடியாது. பாலியல் தொழில், பிச்சை எடுக்கிறது, இல்லை ஆம்பளைகளை வந்து தப்பாக அழைப்பது, இதை மட்டும் தானே அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சினிமா காண்பிப்பது. உண்மையில் அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து இன்றைக்கி எங்கெங்கேயோ போனால் கூட இவங்களுடைய வக்கர புத்தி வந்து அவர்களை அப்படியாக பார்க்கின்ற பார்வையை அந்த தமிழ் சினிமா வந்து பதிஞ்சிருச்சு. எத்தனையோ திரைப்படங்கள். கடைசி அந்த சங்கர் கூட ஐன்னு ஒரு திரைப்படம் எடுத்தார். அவ்வளோ மோசமாக திருநங்கைகளை சித்தரித்து அந்த படம் அமைக்கப்பட்டிருக்கும். இப்போ இந்த நிலையில் திருநங்கைகளை பெருமைப்படுத்தி அவர்களை அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய படங்களும் வந்துக்கிட்டு இருக்கு இப்போ சமீப காலமாக. அது ஒரு ஆரோக்கியமான விஷயம். ரொம்ப ஒரு அரிதிலும் அரிதான அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. இந்த மாதிரி விஷயத்தில் தன்பாலின ஈர்ப்பாளர், ஹோமோசெக்ஸ், அதாவது ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆணின் மீது தான் காம வேட்கை, ஒரு செக்ஷுவல் அட்ராக்ஷன் இருக்கும். ஒரு பெண்ணை பார்த்தா அவனுக்கு ஒன்றுமே தோணாது, பொம்மை மாதிரி தான் தோணும் அப்படிங்கிறதே இங்கே உள்ள பெரும்பான்மையான மக்களால் ஏற்றுக்க முடியாது. ஒரு ஆண்னா பெண் உடல் மீதான கவர்ச்சி வரும், ஒரு பெண்ணுனா ஆண் உடல் மீது கவர்ச்சிங்கிறது இயற்கை. ஆனால் ஒரு ஆணுக்கு ஆண் மீதே ஒரு கவர்ச்சி வரும், ஒரு பெண்ணுக்கு பெண் மீதே ஒரு ஈர்ப்பு வரும் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி பிரிவினர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொதுவாக பெருந்திரளான மக்கள் ஏற்றுக்கிறதுல, அவங்க ஏற்றுக்காதனுடைய விளைவு அப்படி இருக்கிறவங்கள கேலி கிண்டலாகவும் சமூக விரோதிகளாகவும் தப்பானவர்களாகவும் பார்ப்பது. உச்சநீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பு, அந்த வழக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு இது குறித்த ஒரு உரையாடலுக்கு நம்ம சிவில் சமூகம் வந்து தயாராகிருக்கு. அது அது வரைக்கும் அவங்களுக்கு புரியலை. ஒரு ஆண் இன்னொரு ஆணை விரும்புவதை அவன் ஏற்றுக்கணும். ஏன்னா ஒரு ஆணால் இன்னொரு ஆணை எப்படி விரும்ப முடியுங்கிறது ஒரு தொண்ணூ ஏன்னா பெரும்பான்மையான ஆண்கள் பெண்களை விரும்பக்கூடியவங்க, பெரும்பான்மையான பெண்கள் ஆண் உடலை விரும்பக்கூடியவங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அது எப்படா ஒரு ஆம்பளை ஆம்பளையும் விரும்ப முடியும், எப்படி ஒரு பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து குடும்பம் நடத்த முடியும் அப்படிங்கிறப்ப அது ஒரு அது ஒரு வித்தியாசமாக தான் பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுகாரம் நாம் போற்றி வந்த மதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், இலக்கியங்கள், தொன்று தொட்டு இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் எல்லாமே ஆண் பெண், ஆம்பளை பொம்பளை, அது அந்த ஒரு ஆணாதிக்க அந்த மனநிலையிலிருந்தே எழுதப்பட்டதுனால இவன் ஆம்பளை என்னடா கொஞ்சம் என்னடா நீ பொம்பளை மாதிரி எழுதிக்கிட்டு இருக்க, ஆம்பளை ஆணுக்கு அழுகை வராதா, ஆனால் அழுகும் போது நீ பெண்ணு மாதிரி எழுக்கிற. ஒரு பெண் துணிஞ்சு பேசுனா ஆம்பளை மாதிரி பேசுகிறாப்பா அப்படிங்குவாங்க. அதுதான் பெரியார் கேட்பார், பேர் வைப்பதில் கூட நீங்கள் பாலினத்தை சுட்டாமல் பொதுவான பேர்களாக வைங்க. ஏன்னா பெண்ணுக்கு வைக்கும் போது கயல் விழி, மீன் போன்ற கண்கள் இருக்குமா, வெண்ணிலா, நிலா மாதிரி குளிர்ச்சி தரக்கூடியவள். ஆம்பளைக்கு வைக்கும் போது செஞ்சூரியன், சூரியன் ஆம்பளை நிலா பொம்பளைன்னு உங்களுக்கு யார் சொல்லி தந்தா? பெரியார் தான் கேட்பார். அது என்ன ஆம்பளைன்னு வைக்கும் போது வேங்கை மார்பன் அப்படின்னு வைக்கிறது, பெண்ணுன்னு வைக்கும் போது பூங்குடி, மலர்குடி, தேன்மொழி, அன்னக்கிளி. அதாவது பெண் என்பவள் மென்மையானவள், அவ்வளோதான். அவளுக்கென்று வீரம் இருக்காது, அவளுக்கென்று விவேகம் இருக்காது. ஏன்னா அவள் பேதையாக முட்டாளாக தான் இருக்கணும். அப்போ பேதை, அவள் ஒரு பாவை பொம்மை, அவள் ஒரு முட்டாள், அவள் வந்து ஒரு அழகு பதுமை, ரசிக்கக்கூடியவள், ஆண் நுகரக்கூடியவள். இதை தாண்டி அவளுக்கு பெரிய ரோல் கிடையாது சொசைட்டியில்.
நம்ம வியந்தோதுகிற இலக்கியங்கள் உட்பட இப்படி தான் பெண்களை வடிச்சிருக்குங்களா? பெண்கள் அதான் பெரியார் கேள்வி கேட்பார், அது என்னடா ஆணு பெண்ணு, எல்லாரும் மனுஷன்னு பாருங்கடா, பேர்ல இருந்து எதுக்கு எடுத்தாலும் இது ஆண் பேர், இது பெண் பேர், இது ஆம்பளை பொம்பளை, ஆம்பளைனா நெஞ்சு நிமித்திக்கிட்டு இருக்கணும், பொம்பளைனா தலையை குனிஞ்சிக்கிட்டு இருக்கணும், எத்தனை காலம்டா அப்படி பண்ணுவீங்க? இது ஒரு மித்துடா. வீரம்ங்கிறது ரெண்டு பேருக்கும் பொதுவானது, வெக்கம்ங்கிறது ரெண்டு பேருக்கும் பொதுவானது, அழுகை ரெண்டு பேருக்கும் பொதுவானது, காதல், காமம், அன்பு, நட்பு ரெண்டு பேருக்கும் உரித்தது. இது ஆணுக்கு மட்டும்தான் உரித்தது, இது பெண்ணுக்கு மட்டும் உரித்தது என்பதே அறிவியலுக்கு முரணானது அப்படிங்கிற விஷயங்களை பலரும் சொல்லியிருக்காங்க. பெரியார் தனக்கே உரிய மாநில தமிழ்நாட்டில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே பேசியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த மொழி, இந்த அறிவு பார்வையிலிருந்து தான் இந்த படத்தை அணுகணும். தன்னோட கணவன் தன்னோட செக்ஸ் வச்சுக்க முடியல, ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு லேடிஸை பார்த்தா அவருக்கு ஆசை வராது. அவர் ஆண், இன்னொரு ஆணை தான் அவர் காதலிச்சிருக்காரு, இன்னொரு ஆணோட தான் அவர் வாழ்க்கை நடத்த விரும்பி இருக்கிறார். அந்த காதல் தடைபட்டிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆண் மீது ஏற்பட்ட காதல் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்து தன் அப்பாவிடம் பேசிய பிறகு அந்த அப்பாவால் அதை ஏற்றுக்க முடியல. அடைச்சி ஆம்பளை ஆம்பளை போய் கல்யாணம் பண்ணிக்கிறியாப்பா அப்படின்ட்டு, ஏ கல்யாணம் பண்ணி வைப்பா சரியா போயிடும், கல்யாணம் பண்ணி பிள்ளைலாம் பிறந்தா சரியா போயிரும்ட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய மனைவி அதுக்கப்புறம் அதை உணர்றாங்க, ஆகா இவர் ஒரு ஒரு ஆண், அதாவது அவர் ஆண் இல்லை இல்லை அவர் ஆண் தான், இன்னொரு ஆணை விரும்புகின்ற ஆண். உடனே இவர் ஆண் ஆண்மலை இல்லையா, அவ அவர் பெண்ணா அப்படின்னு கிடையாது, அவருக்கு பெண் தன்மை கிடையாது, ஆண் தன்மை தான், ஆண் தான். ஆனால் இன்னொரு ஆணை விரும்புகிறார். இந்த இந்த கான்செப்டே நமக்கு புதுசாக இருக்குது. இந்த மாதிரி கான்செப்டில் ஒரு மெகா ஸ்டார் சு Mammootty நடிக்கிறது பெரிய விஷயம். அவர் தான் ஒரு ஹோமோசெக்சுவலுங்கிறதுனால அவருக்கு கிடைக்கக்கூடிய கௌரவம், பட்டம், பதவி, எவ்வளவு பணக்காரர் எல்லாமே கிடைச்சாலுமே அவருக்கு அந்த தாழ்வு மனப்பான்மையிலே இருப்பார். என்ன இருந்தாலும் என்னை ஒரு ஆணு இந்த சமூகம் ஏற்றுக்குமா, அதாவது தான் வந்து ஒரு குற்ற உணர்ச்சிக்குரியவன், நான் ஒரு தப்பானவன் அப்படின்னு அவரை ஃபீல் பண்ணிக்கிட்டு அவ்வளோ ஒரு பெருமையான ஒரு பணக்கார வாழ்க்கை, ஒரு ஒரு பெரிய கௌரவ பட்டங்கள் உடைய ஒரு குடும்பமாக இருந்தாலும் அந்த தாழ்வு மனப்பான்மையில் சமூகம் நம்மளை ஏற்றுக்காது அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மையிலே Mammootty படம் முழுவதும் நடிச்சிருப்பார். இத்தனைக்கும் ஒரு கட்சியில் மெம்பராக இருப்பார், அவர் வார்டு கவுன்சிலர் நிப்பாட்டுவாங்க, அவருக்கு அவ்வளோ பெரிய பொறுப்பு எல்லாம் கிடைத்துமே இதனால் நான் ஒரு ஹோமோசெக்ஸ், நான் ஒரு தன்பாலின ஈர்ப்பு, இது இந்த சமூகம் எப்படி ஏற்றுக்கும் அப்படிங்கிறதுனாலேயே அவர் கூனி குறுகி நிற்பார். அதையும் மீறி அது மக்கள் ஏற்றுக்கிட்டு இதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி அவர் வெற்றி பெற வைப்பது போன்ற கதையை முடிச்சிருக்கிறாங்க. எக்ஸலண்ட், இப்படி தான் கதை, அற்புதமான கதை. அது மனைவியே போய் கேட்பாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மனைவியே போய் ஓட்டு கேட்பாங்க. ஜோதிகா ரொம்ப அபாரமாக நடிச்சிருக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப அபாரமாக நடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப அதாவது இந்த அதாவது கதறி அழுவது மட்டும் நடிப்பு அல்ல, கைகாலை அசைவதோ ஏதாவது ஒரு பெரிய ஒரு திரும்பி பார்க்க வைக்கும் மாதிரியான நிகழ்வுகள் மட்டுமல்ல. ஜோதிகா தன்னோட ஃபீலிங்கை சொல்கிறாங்க, தான் அண்ணன்கிட்ட சொல்கிறாங்க. அண்ணனுக்கு வந்து என்ன, அது என்ன ஒரு பொம்பளை வந்து ஒரு செக்ஸி இல்லைங்கிறதையும் ஒரு ஆம்பளை பற்றி இப்படி பேசுறது, கல்யாண பண்ணி பிள்ளைகளை பற்றுட்டேல போ அப்படிங்கிற சராசரி மனநிலையிலிருந்து தன் தங்கையை அணுகுகிறார்.
அவங்க மாமனார் மட்டும் அந்த குற்ற உணர்ச்சியில் கடைசியில் பண்ணுறாரு. என் பையன் ஒரு ஹோமோசெக்ஸ்ன்னு எனக்கு தெரியும், எனக்கு இருந்த அறிவில் இதெல்லாம் சரியாயிரும்னு நினச்சி பண்ணி வச்சிட்டேன், என் பையன் வாழ்க்கையும் போச்சு உன் வாழ்க்கையும் போச்சேம்மா அப்படின்ட்டு அந்த குற்ற உணர்ச்சி அந்த மாமனார் கடைசி வரையும் ஒரு வரி கூட பேச மாட்டார். கோர்ட்டில் போய் பேசுகிற டயலாக் தான் அப்படியே அந்த சோகமான இறுக்கமான முகத்தோடையே இந்த உண்மை தெரிந்து இப்படி ஒரு விஷயமே அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு செத்த பிணமாக நடமாடுகிற கேரக்டரில் அந்த மம்மூட்டினுடைய அப்பா ஜோதிகாவினுடைய மாமனார் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பாங்க. இது மாதிரியான ஒரு இஷ்யூவை பெண் சொல்லும் போது இந்த சமூகம் எப்படி ஏற்றுக்குது? பெற்றவங்க பொம்பளை பெற்றவங்க எப்படி ஏற்றுக்குவாங்க? ஆஹ் இதெல்லாம் ஒரு பிரச்சனைட்டு போ, கல்யாணம் பண்ணியா, பிள்ளை பற்றியா, எங்கள் குடும்ப வம்ச வம்சத்தை விருத்தி பண்ணியா, இதுதான் பெண்ணுடைய அடிப்படையான ரோல். கல்யாணம் பண்ணிட்டா அவளுக்கு ஒரு பிள்ளை கொடுத்துட்டான் அப்புறம் என்ன இப்படின்னு பார்க்கின்ற ஒரு சராசரி. அவள் மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாங்கிற மாதிரி அந்த ஜோதிகாவுடைய பரிதவிப்பு. ஜோதிகாவும் நல்ல கேரக்டர் தான், பணவன் கணவனை பழி வாங்கலை. அவள் கடைசியில் சொல்கிறது, ஜோதிகா சொல்கிறது அற்புதமான விஷயம். உங்களை நான் பழி வாங்கலைங்க, இது ஒரு குற்றம் கிடையாது, தன்பாலின ஈர்ப்புங்கிறது குற்றம் கிடையாது, அது உங்களுடைய இயல்பு, இதை ஏன் நீங்கள் மறைக்கிறீங்க, இயல்பாக அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டியதானே. ஜோதிகா ஒருத்தவங்களை காதலிச்சிருப்பாங்க, அதை அதை வந்து அவங்க வீட்டில் தடுத்துட்டு ஒரு பணக்கார மாப்பிள்ளைன்னு மம்முட்டியை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ ஜோதிகாவுக்கான காதலும் இதில் மறுக்கப்படுகிறது, மம்முட்டியினுடைய தன்னுடைய தன்பாலின காதலும் மறுக்கப்படுது. இந்த பொது புத்தி, இந்த சமூகத்தினுடைய அந்த திருமணம் குடும்பம்ங்கிற இருக்கக்கூடிய அந்த மயக்கு புத்தியினால ரெண்டு பேருடைய உணர்வுகளும் அழிக்கப்பட்டு வெட்டி கௌரவம் பந்தா குடும்பம் வம்சம் ஜாதி பெருமைன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த முட்டாள்தனத்தை அழகாக இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ரொம்ப நல்ல படம். இதில் வர்க்க அரசியலை பேசியிருப்பாங்க. ஏன்னா மம்முட்டி பணக்காரர், அவர் ஹோமோசெக்சுவலாகவே இருந்தாலும் ஒரு வக்கீலை வச்சு பேசி வாதாடி என்னதான் இருந்தாலுங்கிற மாதிரி அவர் அவரை நாலு பேர் சரின்றுவான். இதே ஒரு ஒடுக்கப்பட்ட அதை மம்முட்டி காதலிக்கின்ற அந்த இன்னொரு ஆணாக காண்பிக்கிறவர் ஒரு சாதாரண எளிய தொழிலாளி, ஒரு கார் டிரைவர் மாதிரி காமிப்பாங்க. அவர் ஏழையாகவும் இருப்பார். அந்த டைலாக் வச்சுருப்பாங்க, அவன் பணக்காரன் உனக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு. ஸோ அவன் ஏழையாகவும் இருக்கின்ற காரணத்தினால் அவர் தன்னை ஹோமோசெக்சுவல் தன்பாலின ஈர்ப்புன்னு சொன்னால் ஒரு இன்டலெக்சுவல் சொசைட்டியில் பணக்கார சொசைட்டியில் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற தன்மை உண்டு. ஒரு ஏழை இப்படி சொல்லும் போது அதுவும் எல்லாம் கிண்டலாக தான் பார்ப்பாங்க. வர்க்க அடிப்படையில் ரொம்ப சாதாரண நிலையில் இருக்கிறவனுக்கு அந்த உணர்வு கூட கிடையாது. தன்பாலின ஈர்ப்பாளர்களே ரொம்ப கொடுமை அனுபவிக்கிறாங்க. அதுலேயும் ஏழையாக இருந்தால் என்ன மாதிரியான கொடுமை, அதை யாருக்கும் புரியவும் செய்யாது, கேலியாகவும் பார்ப்பாங்க, பணக்காரன் செஞ்சாவது ஏற்றுக்குவாங்க. இந்த மனநிலையை அழகாக காமிச்சிருப்பாங்க. கடைசியில் தன்னுடைய மனைவி முதலில் காதலித்த நேசித்த அந்த நபரோடு ஒரு மீட் செய்ய வைக்கிறார் மம்முட்டி. பார்த்து பேசிக்கோங்க, எனக்காக தான் இந்த வாழ்க்கையை இழந்தேன்னு. அப்படியே நடந்து போகிறாரு. தன்னுடைய முன்னாள் காதலன் மம்முட்டியினுடைய லவ்வர், அந்த அந்த அவர் அப்படி பரிதாபம் பார்க்குறாரு, இவர் நிற்கிறாரு, அப்படியே அந்த கார் போகுது. ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரிங்க. இந்த மாதிரி தான் திரைப்படங்கள் வரணும். ஒரு மனித உணர்வுகளை, சமூக பிரச்சனைகளை, குடும்பத்துக்குள் இருக்கக்கூடிய உறவுகளை, இதுவரையும் புனிதம் புனிதம் கற்பிதம்னு நம்ம உருவாக்கி வைத்திருந்த அந்த குடும்ப அமைப்பு, ஆம்பளைத்தனம் பொம்பளைத்தனம், இந்த சாதிய அமைப்பு, வம்ச விருத்தி, இதையெல்லாம் வச்சு நம்ம உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த பொய் கதைகளை, கற்பிதங்களை உடைக்கும் விதமாக இந்த மாதிரியான சினிமாக்கள் வருவது ரொம்ப நல்லது. இதில் Mammootty போன்ற நடிகர்கள் நடிப்பது ரொம்ப சரியான விஷயம். எனக்கு என்னென்னா, காட்ஃபாதர்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் அஜித் வந்து ஒரு பெண் தன்மையில் நடப்பார். அவர் பெண் கிடையாது, பெண் தன்மையில் நடப்பார். அதை ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரி எல்லாரும் பண்ண உடனே ச தன்னுடைய கா கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணும் தன்னைய பெண்ணுன்னு சொல்லிட்டாலேன்னு, ஒரு ஆணை பார்த்து பெண்ணுன்னு சொல்லிட்டாலேன்ட்டு அந்த பாலியல் வன்புணர்ச்சி பண்ணிடுவார் கனியாவை. பண்ணு பண் பண்ணிட்டு இப்போ நான் ஆம்பளைன்னு தெரியுதா அப்படிங்குவார். எவ்வளோ ஒரு மட்டமான காட்சி பாருங்கள். ஒரு ஆம்பளை தன்னை நிரூபிக்கணும்னா ஒரு பெண்ணை போய் பாலியல் வன்புணர்ச்சி செய்யலாம், அவன் கதாநாயகன். இது எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான காட்சி பாருங்கள். இது எல்லாம் இந்த ஆம்பளைங்கிற அந்த பெருமிதத்திலிருந்து வரக்கூடிய ஹீரோயிச படங்கள். அவன் வந்து ஆம்பளையான், ஒரு குழந்தைய கொடுக்கக்கூடிய தெம்பு அந்த அஜித் அந்த கதாநாயகனுக்கு இருக்கான். அதனால ஒரு பெண் விருப்பமே இல்லைனாலும் அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்ச்சி செஞ்சுட்டு இப்போ நான் ஆம்பளைன்னு ஒத்துக்கிறியா அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் நடந்து வராரு. தேட்டரில் அப்படியே ரசிகர்கள் கை தட்டுறாங்க. ஏன்னா தன் தலைவன் ஆம்பளை நிரூபிச்சிட்டான், அவன் பொம்பளை இல்லை அப்படின்னு. எவ்வளோ முட்டாள்தனமான, அயோக்கியத்தனமான, கிறுக்குத்தனமான இந்த மாதிரி காட்சிகள்லாம் ஹீரோயிசங்கிற பேரில் வளர்ந்துருக்கு பாருங்க. இந்த ஒரு படம் மட்டும் இல்லை, நிறைய படம். ஒரு படத்தில் வடிவேலுடைய ஃபேமஸ் ஜோக்கு, ஓ வடிவேல் நிர்வாணமாக நிற்பார், அந்த போலீஸு போய் நான் பிடிச்சிட்டு வரேன்னு சொன்னோன்னே. அப்போ ஒரே ஒரு ஃபோட்டோகிராஃபர் மட்டும் ஒரு மாதிரி பார்த்துட்டு இப்படி பாப்பாப்பில் ஓடி, ஏய் நீ அவனாடா, அவனா நீ அப்படிங்குவாப்புல. அப்போ தன்பாலின ஈர்ப்பாளர்களை, ஓரின சேர்க்கையாளர்களை எவ்வளோ ஒரு காமெடியாகவும் கொடூரமாகவும் சமூக விரோதிகளாகவும் அவங்க ஒரு வித்தியாசமானவங்க, அதாவது மைய நீரோட்டத்திலிருந்து அவர்களை எப்பவும் விலக்கியும் காமெடியாகவும் கொடூரர்களாகவும் காண்பிக்கின்ற ஒரு மனநிலையில் தமிழ் தமிழ் சினிமாக்கள் இப்படி காண்பிச்சிருக்கிறாங்க. வேட்டையாடு விளையாடுல கூட அந்த இளமாறன் அமுதன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோமோசெக்ஸ் மாதிரி லைட்டாக காமிச்சிருப்பாங்க. அது ஒருத்தர் பேர் ஒருத்தர் பச்சை குத்தி இருக்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் வரும். அது சரியாக கன்வே பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் அப்படி ஒரு இது, அதாவது தன்பாலின ஈர்ப்பாளர்கள்னால் அவங்க வந்து ஒரு சோசியல், ஒரு சமூக விரோதியாக இருப்பாங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க, அல்லது சமூகத்திலேருந்து அந்நியப்பட்டு ஒரு காமெடியனாக கோமாளி மாதிரி இருப்பாங்க. இப்படி அவர்களை பொது மக்கள், ச சராசரி மக்களிடம், ஒரு ஆணிடமிருந்தும் பெண்ணிடமிருந்தும் அவர்களை விலக்கி வைத்து பார்க்கின்ற மனநிலையிலே இந்த தமிழ் சினிமாக்கள் வந்து வந்திருக்காங்க. தயவுசெய்து இனிமேல் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிங்க. அஜித் மாதிரி நடிகர்கள் இந்த மாதிரி படத்தில் தயவுசெய்து நடிங்க. இவ்வளோ தப்பான படங்களை நடிச்சிருக்கேன். இடையில பிகேன்னு ஒரு அமிதாப் பச்சன் படத்தை கூட தமிழில் நீங்கள் பண்ணீங்க. நல்லா நல்ல முயற்சி, நல்ல வாழ்த்துக்கள். அந்த மாதிரி படங்களில் தொடர்ச்சியாக அஜித்லாம் நடிக்கணும். ஏன்னா நீங்கள் இப்படி உருவாக்கி வச்ச அந்த ஹீரோயிஸை பிம்பம் இருக்குல்ல, ஆம்பளடா பொம்பளடான்னு, அதில் இருந்துலாம் விடுபடுறதுக்கு இந்த மாதிரி நல்ல படங்கள், ஆரோக்கியமான படங்களில் அஜித், விஜய் மாதிரியான நடிகர்கள் நடிக்கணும் அப்படிங்கிறத கோரிக்கையாக வைக்கிறேன். நான் ஏன் அவங்களை வைக்கிறேன்னா, இன்றைக்கி அவங்களுக்குலாம் மாசு இருக்குது, ரசிகர்கள் இருக்கிறாங்க. அடுத்த தலைமுறை அவங்கள ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த பெண்களை நேசிக்கின்ற, தன்பாலின ம சகோதரர்களை ஏற்றுக்கொள்கிற, திருநங்கை திருநம்பிகளும் ஆண் பெண் போன்று நம்மை போன்றவர்கள் அப்படிங்கிற அந்த உணர்வை ஏற்படுத்துகின்ற கதாபாத்திரங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா இன்னும் மக்கள்கிட்ட ரீச் ஆகும். எப்படி Mammoottyயை செய்கிறாரோ அது மாதிரி இங்கேயும் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை. இது போன்ற பல்வேறு விதமான உரையாடல்கள், விவாதங்கள், அழுத்தமான பல்வேறு கருத்துக்கள் உங்களை வந்து சேருவதற்கு Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.